Vi நிறுவனம் அவங்களுடைய 5G நெட்வொர்க்கை இன்னும் இன்க்ரீஸ் பண்ண போறதா அதிரடியா ஒரு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இது ரசிகர் மத்தியில ஒரு பெரிய குஷியை ஏற்படுத்தி இருந்தாலும் இன்னொரு பக்கம் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்களுடைய காஸ்ட் இன்க்ரீஸ் பண்ண போறதாகவும் ஒரு தகவல் வெளியாகிருக்கு. ஸோ என்ன நடக்குது, இவங்க வந்து 5G network வந்து இன்னும் எவ்வளோ இதில் வந்து இன்க்ரீஸ் பண்ண போறாங்க, காஸ்ட் எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ண போறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். Vodafone Idea நிறுவனத்துடைய ஃபினான்ஷியல் இயர் 25 உடைய 4வது காலாண்டுல அவங்களுடைய வருவாய் அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வருவாய் அறிக்கையில தான் அவங்களுடைய 5G நெட்வொர்க்கை வந்து இன்னும் நிறைய இடங்கள்ல வந்து இன்க்ரீஸ் பண்ண போறதாகவும், மேலும் அவங்களுடைய காஸ்ட்டை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ண போறதாகவும் ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ அந்த அறிக்கையிலையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நிறைய ஆஃபீஸர்ஸும் வந்துட்டு இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஏற்கனவே ஜியோவும் ஏர்டெலும் அவங்களுடைய காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணும்போது, அதாவது 2024 இந்த ஜூன் ஜூலை மாதங்களில் வந்து இந்த தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் எல்லாமே அவங்களுடைய காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. அதே டைம்ல வந்து Vodafone Idea நிறுவனமும் வந்து இந்த காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. BSNL மட்டும்தான் அவங்களுடைய காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணாமல் இருந்தாங்க. ஸோ இந்த ரீசார்ஜ் பிளான் எல்லாமே வந்துட்டு ஓவராலாக இன்க்ரீஸ் ஆகியிருந்தது அப்படின்றதும் இங்கே பார்க்க முடிஞ்சுது. இந்த நிலையில இப்போ மறுபடியும் காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் யூசர்ஸ் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சியும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த 5G network அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஆரம்ப நிலையா தான் இருக்க போகுது. ஸோ இந்த ஒரு 5Gக்காக தான் இந்த காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ண போறாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ முழுக்க முழுக்க 5G நெட்வொர்க்கான ஒரு ரீசார்ஜ் கட்டணங்களை தான் இன்க்ரீஸ் பண்ண போறதாகவும் இதுல வந்து தெரிய வருது. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே 5G phone இருக்கக்கூடிய யூசர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே 60%க்கு மேல ஏற்கனவே பிராட்பேண்டுடைய சேவை அப்படின்றது ஒரு அப்கிரேட் வெர்ஷன்ல இப்போ வந்து அப்டேட்டா வந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கான ஒரு பலனும் அதுல வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது இடங்களையும் வந்து சொல்லியிருக்காங்க. மும்பை, சண்டிகர், பாட்னா இந்த மாதிரி இடங்கள்ல இப்படி ஒரு மேம்படுத்தப்பட்ட ஒரு சேவை கிடைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு மேல இன்னும் நிறைய இடங்கள்ல 5G network வந்து இன்னும் பரவலாக இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. மேலும் இந்த 2025 ஆகஸ்டுக்குள்ள 17 5G spectrum இருக்கக்கூடிய இடங்கள்ல நிறைய மாநகரங்கள்ல இன்னும் 5G நெட்வொர்க்கை வந்து பரவலாக இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. ஸோ எல்லா இடங்கள்லையும் வந்து இந்த 5G network வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிடைக்கிறதுக்கான வழிவகைகளில் செய்ய போகிறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டும் இதில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது 5G வந்து வோடஃபோன் நிறுவனமும் இன்னும் அதிகமாக வந்து வேகமாக அப்டேட்டடாக கொடுக்க போகிறாங்க அப்படின்றதும் தெரிய வருது. ஆனால் இதை காஸ்ட் வைஸ் பார்க்கும்போது ஏற்கனவே ஜியோ, ஏர்டெல்லாக இருக்கட்டும் அவங்களுடைய 5G சேவைக்காக கட்டணங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. 250க்கு இருந்த ரீசார்ஜ் எல்லாமே 300, 350 இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. இதே மாதிரி வோடஃபோன் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களும் வந்து 300க்கு ரீசார்ஜ் கொடுக்குறாங்க. ஆனால் அதில் 1 GB data மட்டும்தான் இருக்கும். ஆனால் இதே வந்து ஜியோ, ஏர்டெல் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க 300, 350 அப்படின்னு பார்க்கும்போது 1.5 GB டேட்டாவும் இருக்குது, 2 GB டேட்டாவும் இருக்குது. ஆனால் இதெல்லாம் ஓவராலாக வச்சு பார்க்கும்போது விஐ அப்படின்னு பார்க்கும்போது இவங்க வந்து அதிகமான ஒரு காஸ்ட் வந்து இது பண்ணுறாங்க அப்படின்றதும் தெரிய வருது. ஆனால் இன்னும் 5G increase பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் இன்னும் இந்த காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றது அவங்களுடைய யூசர்ஸ் மத்தியில் ஏற்கனவே ஒரு பெரிய அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே ட்ராய் அமைப்பு வெளியிட்ட நிதி ஆண்டுல எந்தெந்த தொலைத்தொடர்பு நிறுவனம் எவ்வளோ வாடிக்கையாளர்களை வச்சிருக்காங்க, எவ்வளோ இழந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது விஐ நிறுவனம் அதிகமான யூசர்ஸை வந்துட்டு இழந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான யூசர்ஸ் மட்டும்தான் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றதும் வந்து தெரியுது. ஏற்கனவே அதிகமான யூசர்ஸ் வந்து போய்கிட்டு இருக்காங்க. இன்னும் அவங்களுடைய ரீசார்ஜ் கட்டணம் அப்படின்றது ஏற்கனவே அதிகமாக தான் இருக்குது. 5G increase பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக மேலும் காஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணுறது இன்னும் அவங்களுடைய யூசர்ஸ் வந்துட்டு கம்மியாகிறதுக்கு வழிவகை செய்யுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.